வணக்கம். News eighteen Tamil Nadu செய்திகளுக்காக நான் ஸ்ரீராம். முதலில் இந்த நேரத்திற்கான தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். தான் என்ன குற்றம் செய்தேன் என பேசி மக்களையும் கட்சிக்காரர்களையும் அன்புமணி திசை திருப்ப முயற்சிப்பதாக பாமக நிறுவனர் ராமதாஸ் குற்றச்சாட்டு. சத்தியத்தை மீறி முப்பத்தைந்து வயதில் அன்புமணியை மத்திய அமைச்சராக்கியது தான் செய்த தவறு என வேதனை.
முப்பத்தைந்து வயதில் மத்திய கேபினட் அமைச்சராக்கி நான் தான் தவறு செய்துவிட்டேன்.
தனக்கே தெரியாமல் பாஜகவுடன் கூட்டணிக்கு ஏற்பாடு செய்தவர் சௌமியா அன்புமணி என ராமதாஸ் குற்றச்சாட்டு. கூட்டணிக்கு சம்மதிக்காவிட்டால் தனக்கு கொள்ளி வைக்க நேரிடும் என அன்புமணி கூறியதாக ராமதாஸ் பேட்டி.
பிஜேபி கூட தான் கூட்டணி போகணும் அப்படின்னு சொல்லி இந்த கால அன்புமணி பிடிச்சினாங்க, அந்த பக்கம் சௌமியா இந்த கால பிடிச்சினாங்க. ரெண்டு பேரும் அழறாங்க. இதை ஒத்துக்கணும்னா நீங்கள் தான் எனக்கு கொள்ளி வைக்கணும்.
மக்களவை தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும் என்று தான் கூறியதாக ராமதாஸ் பேச்சு. அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருந்தால் பாமகவில் மூன்று பேர் எம்பி ஆகியிருப்பார்கள் என்றும் ஆதங்கம். ஜி கே மணியின் மகன் தமிழ்குமரனுக்கு பதவி வழங்க தடையாக அன்புமணி இருந்ததாக ராமதாஸ் குற்றச்சாட்டு. பொதுக்குழுவிற்கு வந்த தமிழ்குமரனை அதில் பங்கேற்க கூடாது என அவமானப்படுத்தியதாக பேட்டி.
தமிழ்குமரனை இயக்க வளர்ச்சிக்கு பயன்படுத்திக் கொள்ளலாம் என்று முடிவு செய்யப்பட்டது. நியமன கடிதத்தை கொடுக்கிறேன். கொடுத்து அந்த வாசல்படியை தாண்டவில்லை. அவர் ஃபோன் பண்ணி, அண்ணன் உங்ககிட்ட ஆசி பெறணும் அப்படின்னு, நீ உடனே ராஜினாமா செய், அதை கிழிச்சு போடும், உன்னை பார்க்கணும்னா பார்க்க முடியாது.
கட்சி பிரச்சனை குறித்து பேசிய போது தன் அம்மா மீதே பாட்டிலை கொண்டு எறிந்தார் அன்புமணி. சுவரில் பாட்டில் விழுந்ததால் தாய் தப்பித்து விட்டதாக அன்புமணி மீது ராமதாஸ் பரபரப்பு குற்றச்சாட்டு.
அம்மா ஏதோ சொன்னாங்க, ஏன்பா உன் ரெண்டாவது மகளை போட்டிருந்தா நீ சும்மா இருப்பியா, அது பேசாம தானே இருந்திருப்பேன் அந்த பொறுப்புக்கு அப்படின்னு சொன்னதான். அங்கே உட்காந்துன்னு பாட்டில தூக்கி அம்மா மேலே அடித்தான்.
அன்புமணிக்கு தலைமை பண்பு கொஞ்சம் கூட இல்லை என ராமதாஸ் விமர்சனம். கட்சியின் நிறுவனரான தனக்கே அன்புமணியை பல கட்டுப்பாடுகள் விதித்ததாக குற்றச்சாட்டு.
உனக்கு தலைமை பண்பு கொஞ்சம் கூட இல்லை அப்படின்னு சொல்லி அதை முடிச்சிடணும்.
பாமக நிறுவனர் ராமதாஸ் மாறி மாறி பேசுவதாக சமூக வலைதளங்களில் நிர்வாகிகள் குற்றச்சாட்டு. அன்புமணியை முதல்வராக்க வேண்டும் என கூறிவிட்டு தற்போது கடுமையான விமர்சனங்களை வைக்க யார் காரணம் என்றும் கேள்வி. நாளை முதல் பாமக மாவட்ட நிர்வாகிகளை சந்திக்கிறார் அன்புமணி. பனையூர் அலுவலகத்தில் புதிய உறுப்பினர் அட்டை வழங்கும் நிகழ்ச்சி மூன்று நாட்களுக்கு நடக்க உள்ளதாக தகவல். பாமகவின் இளைஞர் சங்க தலைவர் பொறுப்பில் இருந்து முகுந்தன் ராஜினாமா. அன்புமணி ராமதாஸ் தான் கட்சியின் எதிர்காலம் என்ற உணர்வுடன் தொடர்ந்து பணியாற்றுவேன் என உறுதி. பூத் கமிட்டி அமைக்கும் பணிகளை ஜூன் மாதத்திற்குள் முழுவதுமாக முடித்துக் கொடுக்க வேண்டும். சென்னையில் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் கூட்டத்தில் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி பேச்சு. தேமுதிகவிற்கு மாநிலங்களவை சீட் கொடுக்க வேண்டியது அதிமுகவின் கடமை என கூறிய பிரேமலதா விஜயகாந்த் எடப்பாடி பழனிசாமி சொன்ன வார்த்தையை நிரூபிக்க வேண்டும் என்றும் பேட்டி.
கொடுக்க வேண்டியது அவர்களுடைய கடமை. அது ஒன்று தான் நான் சொல்வேன். ஏன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்பவே ஐந்து எம்பிக்களோடு இந்த ராஜ்யசபாவும் உறுதி செய்யப்பட்டது தான். எனவே தர வேண்டியது அவர்களுடைய கடமை அப்படின்றத நான் சொல்கிறேன்.
வழக்கமான நடைமுறை அடிப்படையிலேயே கீழடி அகழாய்வு அறிக்கை குறித்து திருத்தம் கேட்கப்பட்டது. அறிக்கையை வெளியிட தொல்லியல் துறை தயக்கம் காட்டுவதாக கூறுவது கற்பனை கதையே என்றும் மத்திய அரசு விளக்கம். நடிகர் ராஜேஷ் உடலுக்கு நேரில் அஞ்சலி செலுத்திய முதலமைச்சர் மு க ஸ்டாலின், திரை பிரபலங்கள் பலரும் அஞ்சலி செலுத்தினர். ரிசர்வ் வங்கி கொண்டு வந்துள்ள நகைக்கடன் கட்டுப்பாடுகள் மாநில கூட்டுறவு வங்கிகளுக்கு பொருந்தாது. கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் விளக்கம். சேலம் மாநகராட்சி கூட்டத்தில் திமுக அதிமுக கவுன்சிலர்களிடையே கைகலப்பு. அதிமுகவை சேர்ந்த மாமன்ற எதிர்க்கட்சி தலைவரை தாக்கிய திமுக பெண் கவுன்சிலர். தஞ்சாவூர் மாவட்டத்தில் பரவலாக மழை. கும்பகோணம், பட்டுக்கோட்டை, திருவையாறு உள்ளிட்ட இடங்களில் மழை பெய்ததால் மக்கள் மகிழ்ச்சி.
நீலகிரி மற்றும் கோயம்புத்தூர் மாவட்ட மலைப்பகுதிகளுக்கு இன்று அதி கனமழை எச்சரிக்கை. தேனி, தென்காசி, திருநெல்வேலி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் இன்று மிக கனமழைக்கு வாய்ப்பு. கன்னட மொழியை கமல் இழிவுபடுத்தவில்லை என சிவராஜ்குமார் விளக்கம். கன்னட மொழி குறித்து பேசுபவர்கள் அந்த மொழிக்காக என்ன செய்துள்ளீர்கள் என தங்களையே கேள்வி கேட்டுக் கொள்ளுமாறும் பதில். ஆலப்புழா அருகே ரசாயன கண்டெய்னர்களுடன் கப்பல் கவிழ்ந்த விவகாரம் மாநில பேரிடராக அறிவித்தது கேரள அரசு. சுவிட்சர்லாந்தில் மிகப்பெரிய பனிப்பாறை சரிந்து பயங்கர விபத்து. பிளாட்டன் கிராமத்தில் இருந்த தொண்ணூறு சதவீத வீடுகள் அழிந்ததால் மக்கள் கண்ணீர். ஐபிஎல் தொடரின் இறுதிப் போட்டிக்கு முன்னேறப்போவது யார்? இன்று நடைபெறும் முதலாவது தகுதிச் சுற்று போட்டியில் பஞ்சாப் பெங்களூரு அணிகள் பலப்பரீட்சை. மாணவர்களுக்கான விருது வழங்கும் நிகழ்ச்சியில் விளம்பர பதாகைகளுக்கு தவெக தலைவர் விஜய் நோ சொன்னதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. விவரங்களை செய்தியாளர் நவீத் வழங்க கேட்கலாம். நவீத், விவரங்களை பகிர்ந்துக்கலாம்.
வணக்கம் ஸ்ரீராம். தமிழக வெற்றி கழகம் சார்பில் கட்சியின் தலைவர் நடிகர் விஜய் தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரியில் பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் தேர்வுகளில் அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளை கடந்த இரண்டு ஆண்டுகளாக நேரில் அழைத்து கல்வி விருது வழங்கி வருகிறார். இந்த ஆண்டு மூன்றாம் ஆண்டாக இந்த விழாவானது மகாபலிபுரத்தில் உள்ள தனியார் ஹோட்டலில் நடைபெறுகிறது. மூன்று கட்டங்களாக நடைபெறும் இந்த விழாவில் முதல் கட்டமாக வட மாவட்டங்களைச் சேர்ந்த எண்பத்தெட்டு சட்டமன்ற தொகுதியிலிருந்து பத்தாம் வகுப்பு மற்றும் பன்னிரெண்டாம் வகுப்பில் முதல் மூன்று இடங்களை பிடித்த மாணவ மாணவிகள் அழைத்து வரப்பட்டு அவர்களுக்கான கல்வி விருது வழங்கப்பட உள்ளது. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் விருதுகளை மாணவ மாணவிகளுக்கு வழங்குகிறார். இந்த நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள் பெற்றோர்களும் உடன் இருக்கிறார்கள். இந்த நிகழ்ச்சியில் ஏற்பாடுகள் தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் தற்போது செய்து வருகிறார்கள். அதிக மதிப்பெண் பெற்ற மாணவ மாணவிகளை சட்டமன்ற தொகுதி வாரியாக பாதுகாப்புடன் அழைத்து வந்து அவர்களை மீண்டும் அழைத்து செல்லும் பொறுப்பு தமிழக வெற்றி கழக தன்னார்வலர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. கல்வி சார்ந்த நிகழ்ச்சி என்பதால் தமிழக மற்றும் பாண்டிச்சேரி பாண்டிச்சேரி மாநிலத்தில் உள்ள மாணவ மாணவிகளை கல்வியில் ஊக்கப்படுத்தும் விதமாக இந்த நிகழ்ச்சியை நடத்த தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் திட்டமிட்டுள்ளார். இந்த நிகழ்ச்சியில் நடைபெ நிகழ்ச்சி நடைபெறும் பகுதியில் அரசியல் தொடர்பான எந்த விளம்பர விளம்பரங்களும் இடம்பெறக்கூடாது, அரசியல் தொடர்பான விளம்பர பேனர்கள் வைக்கக்கூடாது என கட்சியின் தலைவர் விஜய் நிர்வாகிகளுக்கு உத்தரவிட்டிருக்கிறார். இந்த தகவலானது தற்போது வெளியாகி இருக்கிறது.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி நவீத்.
பாமக நிறுவனர் ராமதாஸ் மற்றும் கட்சித் தலைவர் அன்புமணி இடையான மோதல் உச்சக்கட்டத்தை எட்டிய நிலையில் அன்புமணியை முப்பத்தைந்து வயதில் மத்திய அமைச்சர் ஆக்கியதே தான் செய்த தவறு என பாமக நிறுவனர் ராமதாஸ் கூறியிருக்கிறார்.
தவறு செய்தது அன்புமணி அல்ல. அன்புமணியை முப்பத்தி ஐந்து வயதில் என்னுடைய சத்தியத்தையும் மீறி முப்பத்தைந்து வயதில் மத்திய கேபினட் அமைச்சராக்கி நான் தான் தவறு செய்து விட்டேன். என்ன தவறு செய்தேன் என கேள்வி கேட்டு என்னை குற்றவாளியாக மக்கள் மத்தியிலும் கட்சிக்காரர்களிடமும் அடையாளம் காட்டி அனுதாபத்தை பெற முயற்சிக்கிறார்.
நான் அதற்கு பதில் சொல்லித்தானே ஆக வேண்டும்.
அன்புமணிதான் தவறு செய்தவர். தவறான ஆட்டத்தை துவக்கி முதலில் அடித்து ஆட ஆரம்பித்தது அன்புமணிதான். பாண்டி பொதுக்குழுவில் என்ன நடந்தது? நான் ஒரு அறிவிப்பை வெளியிட்டேன். முகுந்தனை இளைஞரணி செயலாளர் என்று வீட்டில் எனக்கு உதவியாகவும் கட்சியில் அன்புமணிக்கு உதவியாகவும் இருக்க முகுந்தனை நியமனம் செய்தேன். சுவற்றில் வீசிய பந்து சுவற்றில் வீசிய பந்து திரும்புவது போல உடனே மேடையிலேயே மறுப்பு தெரிவித்தது சரியான செயலா? மேடையில் மேடை நாகரிகம் கருதாமல் அனைவரின் முன்பும் காலை ஆட்டிக் கொண்டிருந்தது சரியான செயலா? மைக்கை தூக்கி என் தலையில் போடாத குறையாக டேபிளில் வீசியது சரியான செயலா? நான் பனையூரில் அலுவலகம் திறந்திருக்கிறேன், நீங்கள் அங்கே வந்து இனி என்னை பார்க்கலாம் என்றது சரியான செயலா? தொடர்புக்கு தொலைபேசி எண்ணையும் கொடுத்தது சரியான செயலா? நான்கு சுவற்றுக்குள் பேசி முடிக்க வேண்டிய விஷயத்தை நடுவீதிக்கு கொண்டு வந்தது யார்? அழகான ஆளுயர கண்ணாடி அழகான ஆளுயர கண்ணாடி என்ற கட்சியை ஒரே நொடியில் உடைத்து நொறுக்கியது யார்?
கட்சியின் தலைவராக்க வேண்டும் என்று அன்புமணி நிர்பந்தம் செய்ததாக பாமக நிறுவனர் ராமதாஸ் குற்றம் சாட்டியிருக்கிறார்.
அடுத்த புதன்கிழமை நாள் நல்லா இருக்குது, மண்டபம் பார்த்துட்டேன், எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன், தலைவரை மாற்றணும். எட்டு நாளில் சாதாரண ஒரு பியூன் அல்லது ஒரு வேலைக்காரன், இந்த கம்பெனி வேலைக்காரனை கூட ஒரு மாதம் டைம் கொடுப்பாங்க. கொடுப்பாங்களா இல்லையா? கொடுப்பாங்க. நீ இந்த மாதத்தோட இந்த தேதியில் நீ வேலைக்கார ப ப ஓய்வு பெறலன்னு சொல்லுவாங்க. ஆனால் இவர் எட்டு நாளில் மண்டபம் பார்த்துட்டேன், எல்லாம் சரி ரெடி பண்ணிட்டேன் அப்படின்ட்டு எட்டே நாள். இந்த புதன்கிழமைலேருந்து என்ன பார்க்குது, அடுத்த புதன்கிழமை பார்த்து எல்லாம் மண்டபம் எல்லாம் பண்ணிட்டேன். அப்புறம் நான் அவர் தலைவரை வர சொல்லி, ஈ கம்பெனியை வர சொல்லி சொன்னேன். இது சொன்னது அவர் போய் என்ன பண்ணார், அவங்க மச்சனை தம்பி அவங்ககிட்டலாம் சொல்லியிருக்காரு. அவங்க இவர் சொன்ன இவர் ஜோசியம் கடவுள் நம்பிக்கைலாம் இவர் கிடையாது ஈ கம்பெனிக்கு. அவங்க என்ன சொல்லியிருக்காங்க, உங்களுக்கு ஒன்றரை மாதத்துக்கு கிரகம் சரியில்லை, அவர் என்ன புதன் சுக்கரனை பார்க்கணும், சுக்கிரன் சூரியனை பார்த்தாலும் தெரியல, எவன் யார் பார்த்தாலும் தெரியல, உடனே ஒரு கிரகம் சரியில்லை, எதை செய்தாலும் ஒன்றரை மாதத்துக்கு பிறகு செய் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சிருக்காங்க. என்கிட்ட வந்து சொன்னார், இப்படி எங்கள் மச்சான் தம்பின்னு சொல்கிறாங்க. அப்போ என்கிட்ட வர சொல்லி, அம்மா இது மாதிரி சொல்கிறாங்க அப்படின்னு. சரி மாமான்ச்சு. அப்புறம் ஒன்றரை மாதம் பொறுத்து அதே பட்டாபிஷேகம் நடந்தது. பட்டாபிஷேகத்தில் கட்டி பிடிச்சி ஆலிங்கனம் பண்ணி ஆனந்த கண்ணீர் வடித்தேன்.